பாவம் உமா, அம்மாவால நாம உமாவை நேத்து ரொம்ப திட்டிட்டோம். அவ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா. ச்சே, அவ என்னை மன்னிக்க கூட மாட்டா. உமா,
ம்ம்.
உமா, சாரி உமா. ஏய், உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், சாரி. நேத்து கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுனேன், ஊருப்பட்ட பேச்சு பேசிட்டேன். அவ என்ன மன்னிப்பாளா? மன்னிக்க மாட்டா. அதுவும் இல்லாம காலையிலயும் அம்மா கூட சேர்ந்துட்டு அந்த பேச்சு பேசிட்டேன். இனி எப்படி மன்னிப்பா? ஹம், இனி இவளை கெஞ்சி சமாதானப்படுத்துறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும்.
கூட்டுறா, குப்பையே போகல.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் கூட்டுறேன். உங்களுக்கு நல்லா தெரியும்னா நீங்களே கூட்டுங்க. எனக்கு எந்த கவலையும் இல்லை.
யாரே நேத்து வாங்கினது பத்தலையா என் பையன்கிட்ட?
ஏமா வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க. உமாவை குறை சொல்லிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன்.
என்னடாப்பா, நான் என்ன தப்பாவா சொல்லிட்டேன்?
அப்பாவா? உங்க வாயில என்னைக்குதான் நல்லது வந்திருக்கு? எப்ப பார்த்தாலும் தப்பு தப்பா தானே வருது. உங்களாலதான் இந்த வீட்டுல எல்லாமே நடக்குது.
ஏண்டா, ஏதோ நேத்து தெரியாம அந்த கடையில போய் சாப்பிட்டுட்டேன், அதுக்கு என்னமோ இந்த ஆட்டம் கட்டுற?
ம், தெரியாமையே ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சாப்பிட்டீங்க.
இங்க பாரு, அவன் ஏதோ பொய் கணக்கு சொல்றான், இதுதான் சாக்குன்னு மொத்தத்தையும் என் தலையில கட்ட பாக்குறான். நான் ஆயிரத்தி முன்னூத்தி ரூபாய்க்கெல்லாம் சாப்பிடல. மூணு நேரத்துக்கு மூணு பிரியாணி சாப்பிட்டேன். அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் மூணு பிளேட்டு சில்லி சாப்பிட்டேன். அதுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி ரூபா வருதா? அவன் ஏதோ ஏமாத்துறான்டா. அவனை பிடிக்காம என்ன பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்க?
அது மட்டும் என்ன சும்மாவா வருது? அதுவும் காசு தானே.
எனக்கு காசு ஏதோ செலவு பண்ணுனா மட்டும் அழுவு. உன் பொண்டாட்டி வீட்டுக்குன்னா அப்படியே சிரிச்சுக்கிட்டு தானம் பண்ணு.
அவங்களாலவாது இந்த வீட்டுல ஏதாவது ஒண்ணு நடக்குது, உங்களால இந்த வீட்டுல பிரச்சனை மட்டும் தானே நடக்குது. கம்முன்னு இருங்கம்மா, என்ன டென்ஷன் படுத்தாதீங்க.
அந்த படுபாவியா பயலால என் பையன் என் பேச்ச கேட்காம இப்ப என்னையவே எகத்தாளமா பேசிட்டு போறானே. இதுக்கு மேலே நான் பொறுக்க மாட்டேன். அந்த பையன்கிட்ட எப்படி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா வந்துச்சுன்னு இன்னைக்கு அந்த கடையில போய் கேட்டு அவனை உண்டல நாக்குறேன்.
இந்த குழம்பு மட்டும் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. சப்பாத்தியை மட்டும் தட்டி எடுத்தா அப்புறம் சாப்பாடு கொடுத்துடலாம்.
உமா, உமா, என்ன உமா? சாரி உமா, நானும் எவ்வளவு நேரம் உன்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கேன். உமா, உன்கிட்ட தான்.
ம்ம்.
ஏய், இப்படி பண்ண எப்படி உமா? நான் பண்ணுனது தப்பு தான். நேத்து நான் பண்ணது தப்புன்னு உணர்ந்து தானே இப்ப இவ்வளவு தூரம் உன்கிட்ட கெஞ்சுறேன். உன் மனசே இறங்காதா? ஏய், உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். உமா, உமா, உமா.
ம்.
ம்,
ம்.
என்கிட்ட பேச மாட்டியா?
ம்ம்.
பேசுவியா பேச மாட்டியா?
ம்ம்.
உமாவுக்கு அழகே கோவம் தான். கோவத்துலதான் உமா ரொம்ப அழகா இருக்கா.
கம்முன்னு போங்கங்க.
ம், ம்.
நான் என்ன உண்மையா தானே சொல்றேன், பொய்யவா சொல்றேன்? கோவத்துலதான் நீ அழகா இருக்க.
ம் நேத்து நீங்க எவ்வளோ பேசுனீங்க, நான் சொல்றத கொஞ்சமாவது காது கொடுத்து வாங்குனீங்க. அவ்வளோ தூரம் எப்படி எப்படியெல்லாம் திட்டுனீங்க. அப்படியெல்லாம் திட்டின உடனேயும் நீங்க சாரின்னு சொன்னோடனே நாங்க அதை மன்னிச்சுட்டு பேசணும். அதுவே நாங்க சொல்ல வர்றதை நீங்க காது கொடுத்து கூட கேட்க மாட்டீங்க.
சரி சரி சரி, அதெல்லாம் தான் நான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்றேன்ல, புரிஞ்சுக்கோ.
எதுங்க தெரியாம பண்ணுனீங்க? எதை தெரியாம பேசுனீங்க? எல்லாமே தானேங்க பேசுனீங்க. நான் உங்களுக்கு தெரியாம உங்க அம்மாவுக்கு எதுவும் கொடுக்காம வைக்காம இருந்தேனா? இல்லை உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைனா கூட பார்க்காம இருந்தேனா? இல்லை உங்க அம்மாவை மதிக்காம தான் நடந்தனா? எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானே பண்ணேன். அப்படி இருந்தும் அவங்கள என்னை கண்ணை காண விடாம அடிச்சாங்க. அப்படி இருந்தும் நான் எப்படிப்பட்டவன்னு உங்களுக்கு தெரிஞ்சு இருந்துமே அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு தானே நேற்று அவ்வளோ தூரம் பேசுனீங்க.
சரி விடு, அதெல்லாம் முடிஞ்சது. முடிஞ்சதை பத்தி எதுக்கு இப்ப பேசிக்கிட்டு?
ஓ, உங்களுக்கு முடிஞ்சதுன்னா அது முடிஞ்சதை பத்தி பேசக்கூடாது. அதுவே நாங்க எது முடிஞ்சாலும் வாயை திறந்து பேசக்கூடாது. என்னங்க உங்க நியாயம்? இல்ல என்ன உங்க நியாயம்?
சரி சரி சரி, நான் பண்ணுனது தப்பு தான் தப்பு தான் தப்பு தான். இனிமே நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், போதுமா?
ஆமா ஆமா, நீங்களும் நல்லா கழுவி கழுவி ஊத்துவீங்க. அதுக்கப்புறமும் அதை நான் தொடச்சு போட்டுட்டு நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு ஆமாஞ்சாமி போடணும், அவ்வளவுதானே?
சரிம்மா, இப்ப நான் என்னதான் பண்ணட்டும்னு சொல்லு.
ஒன்றும் பண்ண வேணாம். நீங்க இத்தனை நாள் வரைக்கும் பண்ணினதே போதும். எப்ப நீங்க எப்படி மாறுவீங்கன்னு கூட எனக்கு தெரியாது சாமி. என்ன ஆளை விடுங்க.
சரி, காலையில உன்னைய வேலைக்கு போவேணான்னு சொல்லிட்டேன், அதனாலதானே இவ்வளவு கோவமும். சரி, நீ வேலைக்கு போ, போதுமா?
எதுக்குப்பா ராத்திரி வேலைக்கு போகணுவீங்க, காலையில நீ வேலைக்கு போக கூடாதுன்னுவீங்க. இதுல உங்க அம்மா ஏழாயிரம் பஞ்சாயத்து பண்ணும். எதுக்கு சாமி? நான் வீட்டோடயே இருந்துட்டு போயிடுறேன், நீங்களே சம்பாரிங்க, உங்க அம்மா அங்க இங்கன்னு வாங்குற கடனையும் அடைங்க, நான் இப்படி இருந்துட்டு போறேன்.
என்ன உமா இப்படி பேசுனா அப்படி பேசுற, அப்படி பேசுனா இப்படி பேசுற?
எப்படியும் பேசலங்க. நான் இனிமே வேலைக்கு போறேன்றதே பேச மாட்டேன். நான் இனி வீட்டோட இருக்கேன், நீங்களே சம்பாரிச்சு போடுங்க. நான் கம்முன்னு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஏன்னா அன்பை பார்க்கணும், உங்க அம்மாவை பார்க்கணும், வீட்டை பார்க்கணும், வீட்டு வேலையை பார்க்கணும். இதுவே இப்போ எனக்கு நேரம் சரியா இருக்கு. இதுல நான் எங்க போய் வேலைக்கு செய்யறது? அதனால நான் வேலை எதுவும் செய்யல, நீங்களே சம்பாரிச்சு கொட்டுங்க.
எப்பா சாமி, இந்த பொண்ணுங்களை மட்டும் புரிஞ்சுக்கவே முடியலப்பா. இப்படி பேசுனா அப்படி பேசுறாங்க, அப்படி பேசுனா இப்படி பேசுறாங்க. இவங்க எப்ப எப்படி பேசுவாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும் போலயே. ஆ, அடடடடடா, ஆள் அப்படியே தூக்குது.
என்னைக்கு இல்லாத திருநாளா இந்த மனுஷன் சங்கரனுங்கிட்ட என்னத்தையும் வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வர சொல்லி இருக்கிறது. என்னத்தை வாங்கிட்டு வர சொன்னதுன்னு தெரியலையே. ஒருவேளை வெளிநாட்டுல இருந்து சேலை வாங்கிட்டு வர சொல்லியிருப்பதோ? ஆமா ஆமா, வெளிநாட்டு சேலை அப்படியே பல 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 பலன்னு மின்னுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ஜானகியே எப்படி சேலை கட்டிக்கிட்டு தெரியுது, அந்த மாதிரி நமக்கு ஒரு சேலை சொல்லியிருப்பதோ? சொல்லியிருப்பது இந்த மனுஷன்.
ஒருவேளை வெளிநாட்டு தங்கம்னா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ஜானகி அக்கா கழுத்துல கூட காதுல அப்படி இப்படின்னு மினு மினு மினுன்னு மின்னுமே. அந்த மாதிரி நமக்கு ஏதோ நகை வாங்கிட்டு வர சொல்லியிருப்பதோ? ஐயையோ, என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலையே. அமுதா, நீ மட்டும் நகை போட்டு இந்த வீதியில நடந்து போனா ஐயோ ஐயோ, ஊரு கண்ணே என் மேலதான் இருக்கும். ஐயோ, இந்த மனுஷன் வந்துட்டதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அந்த அண்ணன் சொன்னதை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சிருப்பதோ? இருக்கும் இருக்கும். என்னங்க என்னங்க
இப்பதான் சந்தோஷமா இருந்தேன், அதுக்குள்ள வந்துட்டாளா? நம்மள சந்தோஷமாவே இருக்க விட மாட்டாடா.
மாமா மாமா
என்னடா இது புது கூத்தா இருக்கு? என்னைக்கு இல்லாம மாமா போடுற மாமா இவ அப்படியெல்லாம் பேச மாட்டாளே.
மாமா, இத்தனை நாள் உங்களை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் மாமா.
ம், இப்பயாவது மாமனை பத்தி தெரிஞ்சது, அதுவே எனக்கு சந்தோஷம் தான்.
இந்த மாதிரி மாமா கிடைக்க எல்லா பொண்ணுங்களும் தவம் இருக்காங்க. ஆனா எனக்கு நான் தவம் இல்லாமே கிடைச்சிருக்கீங்க. உங்களை பொக்கிஷமா பார்த்துக்க போறேன் மாமா.
நீ பொக்கிஷமா பாத்துக்கலனாலும் பரவாயில்ல, உன் பையன் முன்னாடி தூக்கி போட்டு மிதிக்காம இருந்தாலே சந்தோஷம் தான்.
என்ன மாமா சந்தோஷமா இருக்க நேரத்துல போய் அதை பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ
மாமா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க மாமா, நான் வாங்கிட்டு வந்து சமைச்சு தரேன்.
மணி எட்டாகுது, இந்த நேரத்துல போய் என்னத்த சமைக்கிற? கம்முன்னு போய் சோத்த பொங்கு.
சரிங்க மாமா. அப்புறம் மாமா,
சொல்லு.
சங்கர் அண்ணங்கிட்ட நீங்க என்னமோ கேட்டீங்களாமா, வெளிநாட்டிலேருந்து வரும்போது வாங்கிட்டு வர சொல்லி. அண்ணே வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டேனாரு. என்ன மாமா, எனக்காக வெளிநாட்டில இருந்து ஏதோ வாங்கிட்டு வர சொல்லியிருக்கீங்களா?
அடச்சை, நான் கூட கொஞ்ச நேரத்துல இவ நம்ம மேல ரொம்ப பாசமாயிட்டா போல இருக்கேன்னு நினைச்சா அதுக்குத்தான் இவ வந்து இப்படி ஒரு நோட்டம் விட்டுக்கிட்டு இருக்காளா? இது தெரியாம நானும் நம்பி தொலைஞ்சிட்டேன்.
என்ன மாமா வாங்கிட்டு வர சொன்னீங்க? எனக்காக பட்டுச்சேலை வாங்கிட்டு வர சொன்னீங்களா, இல்லை நகை வாங்கிட்டு வர சொன்னீங்களா? என்ன மாமா வாங்கிட்டு வர சொன்னீங்க?
அடியே என் மாமன் பொண்ணு, எனக்கு நம்ம ஊர் மருந்தெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சுடா. அதான் கொஞ்சோண்டு வெளிநாட்டு ஐட்டத்தை இறக்குவோம்னு சொல்லி அண்ணன் கிட்ட கேட்டேன், அதை தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. உனக்குன்னு நினைச்சுக்கிட்டியா? அது எனக்கே பத்தலடா குட்டி.
எட்ரா கைய
என்னடா இன்ன வரைக்கும் மாமா அப்படி இப்படின்னு இப்போ உடனே தான்னு சொல்ற? மாமா மனசு நோகுதுல்ல.
நோகுதா? இப்ப தூக்கி போட்டு மிதிச்சு பந்தாடுனேன்னு வச்சுக்கோ, எங்கெங்கெல்லாம் நோகுதுன்னு பாரு.
ஏன்டா
வாய மூட்டு போடா. நான் கூட நீ நல்லவனா மாறி எனக்காகத்தான் எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லியிருக்கியோன்னு நினைச்சேன். பார்த்தா உனக்கு உனக்கு
நீ என்கிட்ட சொல்லி இருக்கலாம்ல, நான் சொல்லி இருப்பேன்ல.
வாய கிண்டாத, கம்முன்னு போயிரு சொல்லிவிட்டேன்.
அது என்ன காவா எல்லாம் கக்குசாமா குச்ச விட்டுக்கின்றதுக்கு?
உன்னைய
ஐயோ
கால் ரொம்ப வலிக்குதுமா. அம்மா கால் அழுத்தி விடுங்க. அம்மா கால் ரொம்ப வலிக்குதுமா.
மகாவுக்கு கால் வலிக்குதோ? பாவம், மாமா வீட்டுல இருக்க வரைக்கும் நடந்ததே கிடையாது. ஆனா இங்க வந்ததுல இருந்து எல்லா விஷயத்துக்கும் நடந்து நடந்து தான் போய்கிட்டு இருக்கா. அதனாலதான் கால் வலிக்குதோ?
முடியல, கால் ரொம்ப வலிக்குதுமா.
அதான் தூக்கத்துல இப்படி உளறிட்டு இருக்கா. பாவம், ரொம்ப வலிக்குது போலயே. சரி, நம்ம கூட சின்ன வயசுல இருந்து நடந்து நடந்து பழக்கம்னால நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா மகாவுக்கு அப்படி இல்லையே. இங்க இருந்து அங்க இங்கன்னு வடையை கொண்டுகிட்டு அம்புட்டு தூரம் அலைஞ்சு திரியிறா நம்ம குடும்பத்துக்காக. அவளுக்கு காலம் தீ விடுறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம். போய் கால் அழுத்தி விடுவோம். அப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு நல்லா தூங்குவா. ச்சே, பாவம், நம்மளால தானே இவ்வளோ கஷ்டமும். மகா, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இன்னும் பொறுப்பு அதிகமா இருக்கு. நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் இப்ப இப்படி இருக்குதுன்னு நீ நினைச்சு வருத்தப்பட்டுறாத. எல்லாமே ஒரு நாள் மாறும். நம்மளோட வாழ்க்கையும் ஒரு நாள் மாறும். உனக்காக நான் எல்லாம் பண்ண வேண்டிய நாளும் வரும். அதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் மகா. உன்னை நான் நல்லா வச்சுப்பேன் மகா. இன்னைக்கு நீ படுற கஷ்டத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. என்னால எதுவுமே பண்ண முடியல. ஆனா உனக்கு என்னைக்காவது ஒரு நாள் நான் பண்ணுவேன் மகா, என்னைக்குமே பண்ணுவேன். மகாவோட கஷ்டத்தெல்லாம் பார்க்கவும் ரொம்ப சிரமமா இருக்கு. ஒரு சைக்கிள் ஒண்ணு வாங்கி கொடுத்தா கூட பரவாயில்ல. ஆனா என்ன, சைக்கிள்லாம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம்ன்றாங்க. அவ்வளோ பணத்துக்கு எங்க போறது? ம் அக்கா வீட்டுல கூட ஒரு சைக்கிள் இருக்குல்ல, மாமாவோடது. அந்த சைக்கிள் கூட அஹ், வாங்கிட்டு வந்து சரி பண்ணி கொடுத்தோம்னா மகா அந்த சைக்கிள்ல போயிட்டு வந்தா கால் வலி கொஞ்சம் கம்மியாகும். ஆமா, அது பண்றதா சரி. விடிஞ்சோடனே மாமா வீட்டுக்கு போய் அந்த சைக்கிள் கொடுக்க முடியுமா என்னன்னு கேட்டு பார்ப்போம். அப்படி எதுவும் கொடுக்கலன்னா வேற சைக்கிள் கூட ஏதாவது பண்ணி வாங்கி கொடுப்போம். அதுதான் பரவாயில்ல. மகாவை இவ்வளவு கஷ்டப்படுத்தக்கூடாது, பாவம். நீ தூங்கும் நேரத்தில் என் கண்கள் தூங்காது கண்மணியே, ஓ கண்மணியே, கண்ணுக்குள் கண்ணாக என்றென்றும் நீ வேண்டும் என் உயிரே, ஓ என் உயிரே. பூ ஒன்று உன் மீது விழுந்தாலும் தாங்காது, என் நெஞ்சம் புண்ணாய் போகுமே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமாக இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் ரேவதி ஆறுமுகம். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது வெற்றி செல்வி. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.